கனகன்பட்டியார் கோயில் பயணிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயா ஐயா ஐயா,
என்னம்மா காலங்காத்துல ஐயா ஐயா ஐயான்ட்டு யார் அது? ஓ, சுகுணாவா? வாமா வாமா வாமா, நல்லா இருக்கிறியா? என்னங்கய்யா பாஷை மாதிரி பேசுகிறீங்க? ஆமாம், அவங்க அவங்களுக்கு தகுந்த பாஷை பேசிக்குவேன் தானே. ஆ பரவாயில்ல, நீ என்ன அப்படியே ஞாபகம் வச்சிருக்கிற. ஆ, ஞாபகமெல்லாம் வச்சிருக்கேன். ஒன்றும் இல்லை THIRUVENGADAM, எங்கள் வீட்டுக்காருக்கு சுகர் ஜாஸ்தியாக இருக்குது, நானூறு நானூற்றம்பது இருக்குது. அதுக்கு ஏதாவது சரயோகத்தில் இருக்கிறா அப்படின்னு கேட்கலான்னு வந்தேன்.
சரயோகத்தில் இருக்குதான்னு கேட்க வந்தியா? சரயோகத்தில் இல்லாத ஒன்றுமே இல்லை. ஆனால் அதை நீங்கள் கரெக்டாக செய்யணுமே. சு சுகருக்கு எந்த மூக்கு வழியாக சுவாசம் இழுத்து விடணும்னு தெரிஞ்சு தினந்தோறும் அப்படி செய்தோம்னா நீங்கள் எடுக்கிற மருந்து கூட மூணு மாசத்துல இதை செய்தா சுகரு நம்ம விட்டு ஓடிடும். நாம் அப்புறம் என்ன வேணா சாப்பிடலாம், எதை வேணா சாப்பிடலாம். ஒன் சுகரும் இல்லை கிகரும் இல்லை.
அப்படியா? நாளைக்கே நான் பயிற்சியில் வந்து கலந்துக்கிறேன்.
ஐ, உன் வீட்டுக்காருக்குன்னு சொன்ன நீ வந்து கலந்துக்கிறேன்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நான் கலந்து எங்கள் வீட்டுக்காரர் சொல்லி கொடுத்துட்றேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, யாரோ வாங்க வந்து செய்யுங்க, நல்லா இருங்க. வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.